தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாசத்துல நடக்க போகுது. என்ன காரணம்னா முக்கியமான நாட்கள் நிறைய இருக்கு, முக்கியமான கிரக நிலைகள் இருக்கு. அதனால ரொம்ப துல்லியமா பார்க்கணும். அதாவது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனராசி அஷ்டமி திதியில இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. கிரகங்களோட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி சிம்மத்துல போய் ஆட்சி பெற்று உட்கார போறார் சூரியன். செவ்வாய் கன்னிராசியில இருக்காரு. புதன் மிதுனராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்து மூணாம் தேதி கடகராசிக்கும் இருபத்தஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கும் போக போகுது. சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட இருக்கார். இருபத்தி ஒன்னாம் தேதி கடகராசிக்கு போக போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பராசியில குரு பார்வையோட இருக்காரு. கேது சிம்ம ராசியில இருக்காரு. இந்த மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு வருது. காவிரியில, அதாவது புனித நதிகள் எதா இருந்தாலும் சரி, நதிகள்ல நீராடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாசம். முன்னோர்களோட அந்த அம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மாதிரி இந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாசம் கிருஷ்ண பகவானோட ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானை அன்னைக்கு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, வெண்ணெய் சாத்தி அவருக்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும். இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி கருப்பு கொண்ட கடலையில சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமா படைச்சு விநாயகரை வணங்க சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். சரி, இப்ப நாம ஆகஸ்ட் மாத ராசி பலனுக்கு வருவோம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களோட மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்தப்ப எல்லா ஜோதிடர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலா ராசிக்காரர்களுக்கு டாப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தலைப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உச்சம் தொடக்கூடிய ராசிகள் அப்படி இப்படிலாம் இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு கிரக நிலைன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி சனி பெயர்ச்சி நடந்தப்பையும் எல்லாரும் அதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா எதுவுமே நடக்கலையே, எல்லாரும் நல்லது தானே சொன்னாங்க, ஆனா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கலையே, ஒண்ணு கெட்டு போவோம், இதெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு ஜோசியர்கள் சொன்னாங்கன்னா ஜோசியர்கள் சொல்ற கெட்டது பூரா நடந்து போகுது, நல்லது சொன்னாங்கன்னா நடக்கவே மாட்டேங்குது.
என்னதான் பிரச்சனை? நம்ம ராசியில தான் பிரச்சனையா, இல்ல இந்த துலா ராசியில இருக்கிற நமக்கு மட்டும்தான் பிரச்சனையா, மற்றவங்களுக்குலாம் நல்லது நடக்குதா, இந்த துலா ராசியில பிறந்தது நமக்கு ஒரு பாவமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகளோட தான் இந்த மாசத்துக்குள்ள வருவீங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சனி ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கார். அது மாதிரி ராகு கேதுக்களும் பெருசா குறை சொல்ல முடியாத நல்ல இடம் அப்படிங்கறதுலதான் இருக்காங்க. ஆனாலும் பெருசா வருமானம் பண்ண முடியலையே, பத்து ரூபா முன்னுக்கு வர முடியலையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருந்திருக்கும். இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னாடி அது அதிகமாகவே இருந்திருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் சுக்கிரன் போய் அஷ்டமத்துல மாட்டிக்கிட்டார். அஷ்டமாதிபதி வேற இல்லையா அவரு, அஷ்டமாதிபதியான அவரு சரியில்லாத இடத்துல இருந்துட்டார். மற்றபடி குரு நல்லா இருக்கு, ராகு நல்லா இருக்கு, கேது நல்லா இருக்கு, சனி நல்லா இருக்கு, ராசிநாதன் மட்டும் பிரச்சனையை கொடுத்துட்டார். அதாவது ஊர்ல உள்ளவங்களாம் நமக்கு நல்லது செய்யறாங்க, வீட்லயே ஒரு எதிரி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். இனிமே அது இருக்காது. ஏன்னா இந்த மாசம் தொடங்கும் போது மிதுன ராசிக்கு சுக்கிரன் வந்துடுறாரு. அப்ப அஷ்டமாதிபதியாகவும் ராசிக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கிறது நல்ல நேரம். இது தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்பாடா, ஜோசியர்கள் சொன்னதெல்லாம் இப்பதான் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டாப்ல இருப்போம்னாங்க, ஆனா இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்தா நல்லா நடக்குது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாயிடும். அதை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை. இனிமே நடக்கிறது எல்லாமே கட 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 கடன்னு வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கணும். ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணம் ரோகம் சத்ரு. அதாவது ருணம் அப்படின்னா கடன், பகை, நோய், எதிரிகள், இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கார் இல்லையா, அவர் பார்த்துக்குவார். இதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம். கடன் இருக்கா, நீ பாட்டுக்கு அவங்க பொழப்பாருங்க, கடன் அடைக்க வழி பிறக்கும். என்ன செய்றீங்களோ அதை நிறுத்தாம அப்படியே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருங்க. புது முயற்சி எடுக்கிறீங்களா, எடுங்க, தப்பு இல்லை, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் அப்படின்னு ரெண்டுல ஒண்ணு நல்லது நடக்கும், அதுல மாற்றம் இல்லை. அது மாதிரி நோய் நொடி உடம்புல குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு சுகக்கேடு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இப்ப அஞ்சுல ராகு இருக்கிறதால பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, பிள்ளைங்களுக்கு கல்வியில நாட்டம் இல்லாம போறது, பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்டு நடக்காம போறது, இந்த மாதிரியான மனத்தாங்கல் இருக்கும். அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க. இதுக்கு மேல அதுவும் சரியா போயிடும். ஏன்னா இதுக்கு மேல நடக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தான். பிள்ளைகள் இதுக்கு மேல பேச்சை மதிச்சு நடப்பாங்க. பொறுப்பு இல்லாத பிள்ளைங்க பொறுப்பு உணர்ந்து படிக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாம தினம் இருநூறு முந்நூறுக்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு வீட்டுல கை செலவுக்கு காசு வாங்கிட்டு ஊர்ல போய் தேவையில்லாம சுத்திக்கிட்டு அங்க உன் சுத்துறான், இங்க உன் சுத்துறான், நாலு பேர் உன் நம்மளை வந்து குறை சொல்றாங்கடா அப்படின்னு இருந்த பிள்ளைங்க கூட பொறுப்பு உணர்ந்து வேலைக்கு போகும். சரி, நம்ம தாய் தகப்பன் கஷ்டப்படுறாங்க, நம்ம தான் பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்கணும். பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்குறோமோ இல்லையோ, நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். இது எல்லாமே பிள்ளைங்க நினைச்சு தானாவே திருந்துவாங்க. அதனால இந்த ஆகஸ்ட்ல இருந்தே உங்க வாழ்க்கையில பொற்காலம் தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, செவ்வாய் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது கன்னி செவ்வாய் கடலும் வத்தும் அப்படிங்கிறது பழமொழி. விரயத்துக்கு செவ்வாய் வரும்போது கொஞ்சம் சேமிப்புகள் கரையும், கவலைப்படாதீங்க, அது பெரிய கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்காது. ஏன்னா செவ்வாய் யாரு? தனாதிபதி. தனஸ்தானத்துக்கு அதிபதியான அவரு விரயஸ்தானத்துக்கு வராருன்னா இங்கிட்டு காசு கொடுத்துட்டு தான் இங்கிட்ட எடுப்பாரு. உங்களுக்கு ஐம்பது ரூபா செலவு வருது அப்படின்னா நூறு ரூபா கொடுத்துட்டு தான் ஐம்பது ரூபா செலவு வைப்பாரு. அதனால செலவுக்கு நாம கஷ்டப்பட்டுருவோமே, சேமிப்பு கரைஞ்சு போயிடுமே, பத்து ரூபா கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்துருமா அப்படிலாம் கிடையாது. பர்சில் நூறு ரூபா இருக்குன்னா எண்பது ரூபா செலவாயிடும், இருபது ரூபா உங்களுக்கு மிச்சம் இருக்கும். என்ன நூறு ரூபாயும் வருமானமா வரும். அதனால கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த மாசம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதோட குரு அற்புதமான இடம். ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு. இப்ப சனி வக்கரம் ஆன பிறகு உங்களுக்கு வாகன யோகம் உண்டு. வண்டி வாகனம் வாங்குவீங்க. சைக்கிள் நடந்து போனவங்க சைக்கிள் வாங்கலாம், சைக்கிள்ல போனவங்க பைக் வாங்கலாம், பைக்கில் போனவங்க கார் வாங்கலாம், கார்ல போனவங்க உயர் ரக கார் வாங்கலாம். அதனால சும்மா ரோட்ல இருக்கிறவங்களாம் நேரா கார் வாங்குவோம் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு வாழ்க்கைக்கு தக்கன நிச்சயமா ஒரு வாகன யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த மாசத்துல இருக்கு. வண்டி வாகனம் வாங்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு போய் இன்னைக்கு வண்டியை பூஜை போட்டே திருவண்டா, ஆடி மூணாவது வெள்ளிக்கெல்லாம் நான் வண்டி வாங்கி போகணுண்டா அப்படிங்கிற மாதிரி என்ன உள்ளவங்களுக்கெல்லாம் நிச்சயமா அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது பரிபூர்ணமா இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது கொடுக்குது. அதே மாதிரி மாசம் தொடங்கி மூணாவது நாள் கடகராசிக்கு புதன் வர்றார். ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான புதன் தொழில்ஸ்தானத்துல சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறார். மந்த நிலையில இருந்த தொழில் கூட நல்லபடியா நடக்கும். கடையை மூடிட்டு போயிடலாம் பேசாம, என்ன தொழில் வாழ்க்கை ஒன்றும் உறுப்பு இல்லை அப்படின்னவங்களுக்கு கூட இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு கிளை நிறுவனம் தொடங்கக்கூடிய அளவுக்கு வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வியாபாரத்துல புது யுக்திகளை கையாளுண்டு அப்படியே வாடிக்கையாளர்களை உங்களை நோக்கி ஈர்ப்பீங்க. அது மாதிரி நாலு பேர் ஆச்சரியப்படுவாங்க, என்னடா கடை சுமாராக தான் ஓடி இருந்தது, இப்ப நல்ல ஓட்டம் போல இருக்கே அப்படின்னு. அது மாதிரி சொந்த தொழில் பண்ணி என்ன வேற ஏதாவது எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, புது புது ஒப்பந்தங்கள், புது புது வாய்ப்புகள், அரசு ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் பரிபூர்ணமா அந்த மாசத்துல இருக்கு. துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப டாப்பா இருக்கும். அது மாதிரி இந்த மாசத்துல பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வெண்ணெய் சாத்தி வெண்ணெய் நெய்வேத்தியம் பண்ணி வணங்குங்க. விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி வருது. விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை, கருப்பு கொண்டை கடலை சுண்டல் நைவேத்தியமா படைச்சு எருக்கம்பு மாலை போட்டு விநாயகரை வணங்குங்க. அன்றைய தினம் அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த மாசம் நீங்க டாப்ல போலாம். துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.